அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அருள்மறை குர்ஆன் கூறக்கூடிய அழகிய துவாக்களின் வரிசையில் மூன்றாவதாக சூரா அல் பக்கரா என்ற இரண்டாவது அத்தியாயத்தினுடைய இருநூற்றி ஓராவது வசனம் நமக்கு ஒரு அழகான துவாவை சொல்லித் தருகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நல்லடியார்கள் இப்படி ஒரு ஜாமியு துவா என்று சொல்லப்படக்கூடிய ஒட்டுமொத்த கருத்தையும் ஒருங்கே பொதிந்த அழகான துவாவை கேட்பார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். ஃபமின்ஹும் மை யகூலு ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வகினா அதாபன்னார். ஹஜ்ஜுக்கு சென்று இருக்கக்கூடிய நல்லடியார்கள் இருக்கிறார்களே, எங்களுடைய இரட்சகனே, எங்களுக்கு இம்மையிலும் அழகிய நலவுகளை தருவாயாக, மறுமையிலும் அழகான நலவுகளை தருவாயாக, மேலும் மறுமையில் எங்களுக்கு நரக வேதனை விட்டும் பாதுகாப்பாயாக என்று துவா செய்வார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த துவா அற்புதமான பல நன்மைகளை உள்ளே பொதிந்த ஜாமிய துவா என்பதாக நமக்கு சொல்லித் தருவார்கள். ஏனென்று சொன்னால், இந்த உலகத்தில் எங்களுக்கு நன்மையை தருவாயாக என்று சொன்னால் இதிலே சாலிஹான மனைவி, நல்ல குழந்தைகள், நல்ல கல்வி, ஆரோக்கியம், சக்தி, செல்வம், இவை அனைத்துமே உலக மனிதனுடைய வாழ்க்கைக்கு என்னென்ன அத்தியாவசியமோ எல்லா அருள் வளங்களையும் ஒருங்கே பொதிந்ததுதான் ஃபித்துன்யா ஹசனா என்ற அந்த வார்த்தை. எனவே இந்த துவாவுக்கு ஈடான ஒரு துவா வேற எதுவும் கிடையாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு உயர்ந்த கருத்தை உள்ளே பொதிந்திருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதரை சந்திக்க போனார்கள். அவர் உடல் நலம் சரியில்லாமல் அப்படியே மெலிந்து போன நிலையில் காணப்பட்டார். அவரிடத்திலே நபி அவர்கள் கேட்டார்கள், தோழரே, நீங்கள் நன்றாக இருந்தீர்களே, ஏன் இந்த அளவுக்கு மெலிந்து போய்விட்டீர்கள்? அல்லாஹ்விடத்திலே ஏதாவது துவா செய்தீர்களா என்று கேட்டார்கள். அந்த மனிதர் சொன்னார், இறைவா, நாளை மறுமையில் எனக்கு வேதனை கொடுப்பாய் என்றிருந்தால் அதை இந்த உலகத்திலே எனக்கு நிறைவேற்றிவிடு, மறுமையிலே என்னை வேதனைப்படுத்தி விடாதே என்று கேட்டேன் என்று சொன்னவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சுபஹான் அல்லாஹ், அல்லாஹ் உனக்கு வேதனை கொடுக்க நாடினால் உன்னால் தாங்க முடியுமா? நீ எப்படி கேட்க வேண்டும் தெரியுமா? ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனா வக்கினா அதாபன்னார் என்று கேட்க வேண்டாமா என்று கூறினார்கள். அந்த மனிதரும் அதை தொடர்ந்து கேட்டார், உடல் நலம் பெற்றார். எனவே உலகத்தில் நமக்கு எது இல்லை என்று நினைக்கிறோமோ, வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசியமான செல்வங்களில் எது நமக்கு இல்லை என்று நினைக்கிறோமோ, கல்வி சரியாக வரவில்லை, அல்லது ஒருவருக்கு மனைவி கிடைக்கவில்லை, அல்லது சரியான செல்வம் இல்லை, கடனாளியாக இருக்கிறார், ஆரோக்கியம் இல்லை, இதில் ஏதாவது அத்தியாவசியமான ஹலாலான ஒரு விஷயம் நமக்கு தேவைப்படுகிறது என்றால் இந்த ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா என்ற இந்த துவாவை கேட்டால் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை நமக்கு பெரியவர்கள் சொல்லித் தருகிறார்கள். எனவே இதனை பேணுதலாக சொல்லி இந்த துவாவை ஓதுவதின் மூலம் நாமும் நன்மையை பெற வேண்டும். அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.